ஏழைகள் வாழ நீ செய்த யாகம் என்னென்னவென்று எங்கே சொல்வே? அன்பாலே சேர்ந்த நெஞ்சங்கள் வாழ நீ செய்த தியாகம் எங்கே சொல்வே? இன்றைக்கும் என்றைக்கும் நீ எங்கள் நெஞ்சத்தில், அன்புக்கும் பண்புக்கும் நீ அந்த சொர்க்கத்தில். மன்னவன் காவிய நாயகனே, என் உயிர் தேசத்து காவலனே, வாடிய பூமியில் கார்முகிலாய் மழை தூவிடும் உன் புகழ் வாழியவே.
அனைத்து கலைஞர்களுக்கும் பசி என்று அவருடைய அலுவலகத்துக்கு சென்றபோது அவர் அளித்த அந்த அன்னதானம் யாருமே மறக்க முடியாது. இதை தான் நாம் எல்லோருமே சொல்லிக் கொண்டிருக்கிறோம். அப்படிப்பட்ட ஒரு மனித நேயமிக்க மாபெரும் அந்த தலைவனுக்கு நம்முடைய சின்னத்திரை நடிகர் சங்கம் இந்த நினைவு அஞ்சலியை செலுத்துகிறோம். தெய்வமாக வாழ்ந்து கொண்டிருக்கின்ற படத்தரப்பு நம்ம நடுவில் பண்ண போகிறோம். அதற்கு முன்னால் அவரை பற்றி நினைவு கூர்வதற்கு நிறைய அவருடன் பழகி நெருங்கி பழகியவர் வந்திருக்கிறார்கள். அவர்கள் நம் முன் பேசுவார்கள். அதற்கு முன்னால் அவர் தெய்வமாக இருப்பதால் ஒரு தெய்வத்தின் வணங்கிய பாடலோடு நம்ம நிகழ்வை ஆரம்பிக்கிறோம்.